அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் ஆன் மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல்ஸ். மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் Ground Floor முழுவதும் car parking, three floors, eight apartment உள்ளது. இந்த பில்டிங்கில் தற்சமயம் மூன்று அப்பார்ட்மெண்ட் விற்பனையாகிவிட்டது. மீதம் ஐந்து அப்பார்ட்மெண்ட் இருக்கின்றது. Lift, car parking, metro water, drainage, மழைநீர் வடிகால் அனைத்து வசதியும் கொண்ட அப்பார்ட்மெண்ட். அதுவும் முப்பது அடி ரோட்டில். எட்நூற்றி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட் ஈஸ்ட் ஃபேஸிங் இரண்டு ஃப்ளாட் அவைலபிள் உள்ளது. தொள்ளாயிரத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட் South Facing இரண்டு ஃப்ளாட் உள்ளது. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு square feet east facing three B H K ஒரு ஃப்ளாட் உள்ளது. Ready to occupy. வாடிக்கையாளர்களே, ஒரு ஃப்ளாட் குடியும் வந்துவிட்டார்கள். அனைத்து வசதிகளும் கொண்ட சூப்பர் அப்பார்ட்மெண்ட். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் இந்த super apartment. Stilt ground floor முழுவதும் கார் பார்க்கிங். மொத்தம் த்ரீ ஃப்ளோர்ஸ் உள்ளது, எயிட் அப்பார்ட்மெண்ட் உள்ளது. அனைத்துக்குமே தனித்தனி இபி கனெக்ஷன், த்ரீ ஃபேஸ் மற்றும் லிஃப்ட் உள்ளது. வாடிக்கையாளர்களே, மொத்தம் எட்டு வீட்டில் மூன்றே மூன்று வீடுகள் புக்காகி இருக்கின்றது. மீது உள்ள ஐந்து அப்பார்ட்மெண்ட் இருக்கின்றது. நான்கு டபுள் பெட்ரூம் வீடு மற்றும் மூணு பெட்ரூம் வீடு, ஒரு வீடு உள்ளது. Ground Floor முழுவதும் கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் நல்ல வசதியாக இருக்கும். செப்பரேட் செப்பரேட்டாக பார்க்கிங் கொடுக்கப்பட்டுள்ளது. ரெடி டு ஆக்குபை. ஒரு வீடு குடியும் வந்து விட்டார்கள். மேலே சிங்கிள் டபுள் பெட்ரூம் செப்பரேட்டாக ஒரு வீடியோவும், இன்னும் த்ரீ ஃப்ளோ த்ரீ பெட்ரூம் செப்பரேட்டான வீடியோவும் பார்க்கலாம். முழுமையாக பாருங்கள். C C T V camera C C T V camera, car parking முழுவதும் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், மிக அருமையான அப்பார்ட்மெண்ட். மிக விரைவாக வாருங்கள். மேலே உள்ள அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம்.
வாடிக்கையாளர்களே, லிஃப்ட் அருகிலேயே சேஃப்டி கிரில். தொள்ளாயிரத்தி ஒம்பது nine nought nine square feet, two bedroom hall kitchen, south facing, balcony portion. Hall நல்ல பெரிய சைஸ் ஹால். ரெண்டு விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது, ரெண்டு ஜன்னல்கள் கொடுக்கப்பட்டுள்ளது ஹாலில். அடுத்தது இதில் டைனிங் ஹால் உள்ளது. செப்பரேட்டாக டைனிங் ஹால் உள்ளது. ஃபஸ்ட்டு பெட்ரூம், இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம் நல்ல பெரிய சைஸ். எல்லாம் ஒயிட் கலராக இருப்பதனால் அளவு தெரியவில்லை. டைல்ஸும் ஒயிட்டு, வாலும் ஒயிட் கலர். Attach bathroom. ரெண்டாவது பெட்ரூம், இந்த வீட்டின் ரெண்டாவது பெட்ரூம். வாடிக்கையாளர்கள், இது பால்கனி உள்ளது. ஃப்ரண்ட் வியூ வாடிக்கையாளர்கள், இது front view. Common rest room, kitchen. வாடிக்கையாளர், இதே இது இது First Floor மற்றும் செகண்ட் ஃப்ளோரில் வீடு உள்ள இதே மாதிரி வீடு இரண்டு போர்ஷன் உள்ளது. தொள்ளாயிரத்தி ஒம்பது square feet, first floor and second floor, lift, car parking, south facing. விலை எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய். Price negotiable. Ready to occupy. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.